இனி ஒருவர்களுக்கு காலை வணக்கம். நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் போனோம்னா ஒரு ரசம் வந்து வைப்பாங்க. அந்த ரசமோட டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்கும். அந்த ரசம் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ଆଜି ନା ଆମ ପରୁପୁ ରସମ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ଡାଲି ରସମ୍। ସେ କେମିତି ତାମିଲନାଡ଼ୁ ମ୍ୟାରେଜରେ ସବୁ ଏ ରସମ୍ ରଖିବ, ସେଇଟା ଅଲଗାଟା ଟେଷ୍ଟ ବି ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏବେ ବର୍ଷା ଟାଇମ୍ ଟିକେ ପିଲାମାନଙ୍କୁ ଥଣ୍ଡା ବି ଅଛି। ଏମିତି ରସମ୍ କରିକି ଦେଇଦେବୁ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ, ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିବ। କେମିତି କରୁଛେ ଆମେ ଷ୍ଟେପ୍ ବାଇ ଷ୍ଟେପ୍ ମସଲା ବି ରେଡ଼ି କରୁଛେ, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। ଡାଲି ରସମ୍ କରିବା ପାଇଁ ଫାଷ୍ଟ ଛୋଟ ଗିନାରେ ମୁଁ ଫୋର୍ ଲୋକ ପାଇଁ କରୁଛି। ସାମ୍ବାର କରିବା ଡାଲି ନା ସେ ଡାଲି ଅରା ଡାଲି ରଖିକି ଫାଇଭ୍ ସିକ୍ସ ୱିସିଲ୍ କୁକର୍ରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଧୋଇକି ହଳଦୀ ଟିକେ ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ସେଇଟା ରଖିକି ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ ରଖିବ। ଆଉ ରସମ ମସଲା ଆମେ ରେଡ଼ି କରିକି ତାପରେ ସେଇଟା କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। நம்ம சாம்பார் பண்ணுற துவரம் பருப்பு தான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், சின்ன கப்பு. அதை வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. பருப்பு ரசம் பண்ண போகிறோம். ரசம் மசாலா பண்ணுறதுக்காக புளியை வந்து கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுக்கணும். ஒரு அஞ்சாறு தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ଆଉ ଫାଇଭ୍ ସିକ୍ସ ଟମାଟର ନା ଗ୍ରାଇଣ୍ଡରରେ ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ଇମଲି ନା ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରସମ ମସଲା ଗୋଟେ ଟାଇମ୍ ରେଡ଼ି କରିକି ରଖିବ ନା, ଆଉ କେବେ କେବେ ଆମ ରସମ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ମସଲା ପକେଇକି ଆଉ ତେଲ ପକେଇକି ଟିକେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇକି ଏ ମସଲା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇକି ତିନି ଚାରି ଟମାଟର ପକେଇକି ବି ରସମ କରିପାରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଓ ଧନିଆ ନା ଗୋଟା ଧନିଆ ନା ସେଇଟା ଫୁଲ୍ ହାତରେ ନା ମୁଁ ଦୁଇଟା ପକେଇ ଦେଇଛି। ସେଇଟା ଗୋଟେ କପ୍ ନା ସାମ୍ବାର କରିବା ଡାଲି ନା ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆମ କେତେ ରାଗ ଦରକାର ହେ ସେ ଅନୁସାରେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଫାଇଭ୍ ସିକ୍ସ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡର। ଆଉ ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ନା ସେ ଭିତରେ ଗୋଲମରିଚ ପକେଇବ ନାହିଁ, ଗୋଲମରିଚ ପକେଇବ ତ ସେ ଗୋଲମରିଚ ରସମ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗୋଲମରିଚ ବି ପକେଇ ଦଉଛି, ମୋତେ ସେମିତି କରିବ ତ ଭଲ ଲାଗିବ। ସେଇଟା ପାଇଁ ଗୋଲମରିଚ ଟିକେ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଜିରା ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଗୋଲମରିଚ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଲମରିଚ ପକେଇକି ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ନର୍ମାଲ ଭଲ ନା ରେଡ୍ କଲର୍ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫ୍ରାଏ କରିକି ଥଣ୍ଡା କରିକି ସେଇଟା ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫାଇନ୍ ପେଷ୍ଟ ରହିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ரசம் பவுட்ரு வந்து இந்த கல்யாணத்துலலாம் பண்ணுற ரசம் வந்து அப்போவே மசாலா அரைச்சி போடுவாங்க. அதனால தான் அந்த ரசத்தோட டேஸ்ட்டே கொஞ்சம் செம்ம சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு கை வந்து தனியா போட்டிருக்கேன், ஒரு கை வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கேன், நம்ம சாம்பார் செய்கிற துவரம்பருப்பு. அப்புறம் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் தான் போடுங்க, இல்லைன்னா பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். ଆଉ ஈங்கன்னா ଟିକେ ବେଶୀ ପକେଇକି ସବୁ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ସାମ୍ବାର ଡାଲି କ'ଣ ପାଇଁ ପକେଇ ଦଉଛି ନା ରସମ କେବେ ବି କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ରସମ ଟିକେ ଥିକ୍ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ।
நான் அப்புறம் யூடியூப்ல கேட்டேன், சூப்பரா இதுல வருது ஃபேஸ்புக்ல. அவங்க செஃப் மாதிரி என்ன பண்ண, நேற்று முட்டை ஆம்லெட் போட்டு வச்சு அது வந்து ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணாங்க.
ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଆମେ ଫ୍ରାଏ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବ ନା, ଏଇଟା ଭେଜିଟେବଲ୍ସ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ମସଲା ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବା, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ।
ஆ, அது எனக்கு தெரியும், நான் பண்ணுவேன் அது. இது முட்டை மசாலாலாம் மசாலாலாம் போட்டு நான் தான் பார்த்துன்னு இருக்கேன்ல. மசாலா இ- இது கொஞ்சம் முட்டை நல்லா பீட் பண்ணிட்டு உப்பு பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை ஸ்டீம் பண்ணிருவாங்க.
எல்லாம் சிம்மில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ரசம் பண்ணுறதுக்கு வந்து வெறுமனே கொஞ்சம் ரசம் திடீர்னு
மஞ்சத்தூள் இல்லை,
ஆ.
பண்ணோன்னு இருந்தால் ஒரு ரெண்டு மூணு தக்காளி கட் பண்ணி
ஸ்டீம் பண்ண மாட்டாங்க.
ஆ.
வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை
அது வேற ஸ்டைல்.
சரி, அது எப்படி பண்ணுவாங்க? ஒரு நாள் பண்ணலாம்.
கொத்தமல்லி போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு
ஒன்றும் இல்லை,
ம்.
அதுக்கப்புறம் நல்லா தக்காளி கொதிச்சு வந்தபோது புளி கொஞ்சம் போட்டுட்டு இந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும்.
முட்டை.
பவுட்ரு நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் நம்ம ஒன் மந்த் டூ மந்த்துக்கு வரும். ரசம் பவுட்ரு வந்து பண்ணுறதுக்கு வந்து சடன்லி ரசம் பண்ணுறோன்றவங்க இதை மாதிரி கூட பண்ணலாம். பூண்டு சேர்க்காமையே தான் பண்ணுறது இது. வெறுமனே பூண்டு இல்லாமல் என்னைக்காவது பூண்டு வெங்காயம் சாப்பிடாத அன்னைக்கு கூட இந்த மாதிரி ரசம் பண்ணி சாப்பிடலாம் நம்ம. ଆଉ ଏ ଭିତରେ ଗାର୍ଲିକ୍ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି, ବିନା ପିଆଜ ରସୁଣ ଗାର୍ଲିକ୍ ଖାଇବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଆମେ ଏମିତି ବି ଇମଲି ରସମ କରିକି ଖାଇପାରିବ, ଡାଲି ରସମ ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଟେ ବଡ଼ ବର୍ତ୍ତନରେ ନା ତେଲ ପକେଇକି ମେଥି ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ପକେଇ ଦେଉଛି। ଇମଲି ୟୁଜ୍ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁବେଳେ ମେଥି ପକେଇବ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ। நல்லா பெரிய அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் தான் நான் ரசம் பண்ணுறேன், ஏன்னா கரெக்டாக தெரியணுன்றதுக்காக. ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஏன்னா புளி யூஸ் பண்ணோம்னாவே வெந்தயம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா. நல்லா கடுகு பொரிஞ்சு வந்த உடனே ஜீரகம் ஹாஃப் ஸ்பூன் போடணும், கருவேப்பிலை கொஞ்சம் போடணும், ஒரு காஞ்ச மிளகா போடணும், ବୋଲ ଗୋଟେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା, ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମ ଫୋର୍ ଟମାଟର ନା ବୋଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு நாலு நல்லா பழுத்த தக்காளி வந்து ஃபுல்லாக நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். அதை போட்டுட்டு இந்த மசாலா கூட உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும் புளி தண்ணி போட்டு. இது கொதிச்ச உடனே நம்ம ரசம் பவுட்ரு லாஸ்ட்டாக போட்டு இறக்கிட்டோம்னாவே பருப்பெல்லாம் போட்டு செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ଆଉ ଟମାଟର ବୋଲ ପେଷ୍ଟ ହୋଇଗଲା ନା, ଆମେ କେତେ ପାଣି ଦରକାର ଏତିକି ପାଣି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟାଇମ୍ରେ ଇମଲି ଇମଲି ଅଲରେଡ଼ି ଆମ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ଜୁସ୍ ପାଇଁ ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇକି ହଳଦୀ ଟିକେ ପକେଇକି ଲୁଣ ପକେଇକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟମାଟରର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍, ଇମଲିର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ ତକ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। மஞ்சத்தூள் வந்து நான் பருப்புலேயும் போட்டிருக்கேன், இப்போவும் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ, ஆல்ரெடி பருப்பில் வேறு தண்ணி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா கொதிக்க வச்சோம்னா அந்த புளியோடதும் தக்காளியோட ஸ்மெல் வந்து போயிடும். புளி தண்ணி வந்து எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ மட்டும் யூஸ் பண்ணால் போதும். ரொம்ப புளிப்பாக செஞ்சிங்களன்னா இந்த ரசம் நல்லா இருக்காது, ஏன்னா பருப்பும் போட போகிறோம் நம்ம. ବେଶୀ ଖଟା ଟାଇପ୍ର କରିବ ତ ରସମ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ। ଅଲରେଡ଼ି ଆମ ଡାଲି ବି ସିଝିକି ରଖୁଛି, ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଇମଲି ପାଣି ଏବେ ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇ ଏ ରସମ ନା ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ। ଆଉ ତାମିଲନାଡ଼ୁର ସାଦି ଟାଇମ୍ରେ ନା ଏମିତି ରସମ କରିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ।
ଲୁଣ କେତେ ଦରକାର ଏତିକି ପକେଇକି ବୋଲ କଭର କରିକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇମଲିର ସ୍ମେଲ୍, ଟମାଟୋ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଆମ ଡାଲି ସିଝିକି ରଖିଛେ ନା, ସେଇଟା ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ନା ସବୁ ପାଣିରେ ସିଝିକି ତାପରେ ଲାଷ୍ଟରେ ତେଲ ପକେଇକି, ଇଙ୍ଗ ପକେଇକି, ଜିରା ପକେଇକି ମିକ୍ସ କରିବ। ମୁଁ ଫାଷ୍ଟରେ କରିଦେବ, କ'ଣ ପାଇଁ ନା ସେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ରସମ ସବୁ ବଡ଼ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ନା ଏ ରସମ ଘିଅର କରିବ। ମୁଁ ରସମ ନନଭେଜ୍ ଖାଇବା ପାଇଁ ଏ କମ୍ବିନେସନ୍ ରହିବା ପାଇଁ ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଘିଅ ପକେଇକି କରୁନାହାନ୍ତି। ଡାଲିର ପାଣି ଏତେ ଅଛି ନା, ସବୁ ମିକ୍ସ କରିକି ଡାଲି ବୋଲ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ରସମ ବଢ଼ିଆ ରହିବ। பருப்பு நம்ம வேக வச்சு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடணும். இந்த ரசம் வந்து நெய்யில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், எண்ணெய் யூஸ் பண்ணாமல். நான் நான்வெஜ் கூட இது சாப்பிட போகிறதால நெய் வந்து யூஸ் பண்ணல. நான் நான்வெஜ் கூட சாப்பிட்டா நெய் போட்டு சாப்பிட மாட்டாங்கன்னுவாங்க. அதனால நான் ரசம் வந்து நெய் போட்டு பண்ணல. பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்குது, அது ஃபுல்லாகவே அந்த தண்ணியை சேர்த்துட்டு இப்போவும் நல்லா கொதிக்க வச்சுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப புளிப்பும் இல்லாமல் காரமும் இல்லாமல். பெருங்காயம் இந்த டைமில் கொஞ்சம் யூஸ் பண்ணோம். எண்ணெயில் போட்டோம்னா பெருங்காயோட ஸ்மெல் வந்து உடனே போயிட்ட மாதிரி இருக்கும். நான் அதனால ரசம் எப்போவுமே கொதிக்கும் போது பெருங்காயம் போடுவேன். அப்போ இன்னும் நல்லா ஸ்மெல் வந்த மாதிரி இருக்கும். ரசம் பவுட்ரு நம்ம ரெடி பண்ணோம்ல, அந்த பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் போடணும். இப்போது அதில் காரமும் இருக்கும். பெப்பர் போடணுன்னா இப்போ கொஞ்சமாக நீங்கள் பெப்பர் வந்து பவுட்ரு இருந்ததுன்னா அதை போட்டிங்களன்னா கரெக்டாக இருக்கும். ଆଉ ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆମ ରସମ ପାଉଡ଼ର ରେଡ଼ି କରିକି ରଖୁଛୁ ନା, ଏବେ ସେଇଟା ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ପକେଇକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ନର୍ମାଲ ରସମ କରିବା ଟାଇମ୍ରେ ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ ତକ ୱେଟ୍ କରିବା ନାହିଁ। ଡାଲି ରସମରେ ନା ବୋଲ ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ ତକ ରସମ ୱେଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଅଲରେଡ଼ି ସେ ଭିତରେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ବି ଅଛି, ଆମ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକେଇ ଦେଇଛି। ଲୁଣ ରାଗ ସବୁ କରେକ୍ଟ ରହିବ। ଡାଲି ରସମ ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ନାହିଁ, ବେଶୀ ଖଟା ରହିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ଟାଇପ୍ର ରହିବ। ଆଉ କେତେ ଧନିଆ ପତ୍ର ଅଛି ସେଇଟା ବି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଧନିଆ ପତ୍ର ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ରସମ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। கொத்தமல்லி இலையை விட அந்த தண்டை கட் பண்ணி போட்டோம்னாவே செம்ம சூப்பராக இருக்கும். நான் போட்டுட்டு மூடி வச்சிடுவேன் எப்போவுமே. அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து அதுக்குள்ளவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட போகும்போது ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி போடுற மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த கல்யாணத்தில் செய்கிற ரசம் பருப்பு ரசம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଏମିତି ଡାଲି ରସମ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ। Thank you.